வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வார வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்றைக்கி வெளியாகி இருக்கக்கூடிய புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் தலைவன் தலைவி. இந்த படத்தை சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை பாண்டிராஜ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன், யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்த திரைப்படம் மாரீசன். இந்த படத்தை சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சுதீஷ் சங்கர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வடிவேலு, ஃபஹத் ஃபாசில் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்த திரைப்படம் the Fantastic Four First Steps. இந்த திரைப்படத்தை மார்வல் ஸ்டூடியோஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை மேட் ஷாக்மன் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பெட்ரோ பாஸ்கல், வனசா கிர்பை உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து 2K heart. இந்த படத்தை ஸ்ரீ சிவகுடும்பம் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜே சந்தோஷ்குமார் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன், லிங்கேஷ் குமார், சாப்ளின் பாபு உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பாருங்கள், பார்த்துட்டு அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.